இரும்புச்சத்து நிறைந்த பத்து உணவுகள். இரும்புச்சத்து என்பது உடலின் நலத்திற்கு தேவையான ஒரு ஊட்டச்சத்து ஆகும். ஏனெனில் இது இரத்த சிவப்பு அணுக்களுக்கு உடல் முழுவதும் ஆக்சிஜனை சுமந்து செல்ல உதவி புரிகிறது. ஆண்களை விட பெண்களுக்குத்தான் இரும்பு சத்து அதிகம் தேவைப்படுகிறது. இரும்புச்சத்து நிறைந்த உணவுகளின் இந்த பட்டியலில் பார்ப்போம். ஒன்று. முருங்கை கீரை. கீரைகளில் அதிக அளவு இரும்புச்சத்து உள்ளது என்பதால் வாரம் இரண்டு நாட்கள் கீரை சாப்பிடுவது நல்லது. குறிப்பாக முருங்கைக்கீரை சாப்பிடுங்கள். நூறு கிராம் முருங்கை கீரையில் இரும்புச்சத்து மைனஸ் இருபத்தெட்டு மி கிஹி ஐம்பது இரண்டு மைக்ரோ கிராம் போலிக் அமிலம் பூஜ்ஜியம் அறுபத்தி நான்கு மி கி வைட்டமின் உள்ளது. நமது உடலுக்கு தேவையான இருபது அமினோ அமிலங்களில் பதினெட்டு அமினோ அமிலங்கள் முருங்கை கீரையில் உள்ளது. அதோடு மற்ற உணவுகளுடன் ஒப்பிடுகையில் முருங்கை இலையில் இருபத்தைந்து மடங்கு அதிக இரும்பு சத்து காணப்படுகிறது. இரண்டு. வெல்லம். வெல்லத்தில் இரும்பு சத்து அதிகம் உள்ளது. வெல்லத்தை பெண்கள் சாப்பிடுவது மிகவும் நல்லது. இதனை சாப்பிட்டால் உடலில் உள்ள இரத்தத்தின் அளவு அதிகரித்து ஞாபக மறதியை தடுக்கலாம். பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனையின் போது தலை சுற்றலும் உடல் சோர்வாகவும் படபடப்பாகவும் இருக்கும். அந்நிலையில் வெல்லம் சாப்பிட சரியாகிவிடும். மூன்று. யு கொண்டைக்கடலை. கொண்டைக்கடலை இரத்த சோகைக்கு சிறந்த உணவுப் பொருள் ஆகும். யு கொண்டைக்கடலையில் இரும்புச்சத்து அதிகம் இருப்பதால் அவை இரத்த அணுக்களின் அளவை அதிகரித்து இரத்த சோகை வரும் வாய்ப்பை தடுத்து உடல் ஆற்றலை அதிகரிக்கும். இதை காலை உணவாக உட்கொள்வதால் உடலுக்கு இரும்புச்சத்து அதிகமாக கிடைக்கும். மாதுளை பழம். மாதுளை இரும்பு சத்து நிறைந்த சிறந்த பழமாகும். நூறு கிராம் மாதுளையில் பூஜ்ஜியம் புள்ளி மூன்று மில்லிகிராம் இரும்பு சத்து நிறைந்துள்ளது. மேலும் இதில் புரதச்சத்து, magnesium, vitamin, potassium, vitamin B minus ஆறு, வைட்டமின் சி, ஆன்டிஆக்சிடென்டஸ் போன்ற பல்வேறு சத்துக்கள் நிறைந்துள்ளது. ஐந்து. பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழத்தில் அதிக அளவில் இரும்புச்சத்து நிறைந்துள்ளது. நூறு கிராம் பேரிச்சம்பழத்தில் ஒரு நாளுக்கு தேவையான இரும்புச்சத்தில் ஐம்பது சதவீதம் நிறைந்துள்ளது. மேலும் இதில் கால்சியம், புரோட்டீன், நார்ச்சத்து, வைட்டமின் மற்றும் கனிமச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. பெண்களுக்கு அதிக கால்சியம் சத்தும் இரும்புச்சத்தும் தேவை. மாதவிலக்கு காலங்களில் ஏற்படும் உதிரப்போக்கால் இத்தகைய சத்துக்கள் குறைகின்றன. இதை நிவர்த்தி செய்யவும் முறையற்ற மாதவிலக்கை ஒழுங்குபடுத்தவும் பேரீச்சம் பழம் மருந்தாகிறது. ஆறு. பட்டாணி. பட்டாணியில் இரும்பு சத்து அதிகம் உள்ளது.
தினமும் பட்டாணியை உணவில் சேர்த்துக் கொள்வதால் நமது உடலுக்கு தேவையான இருபத்தாறு முதல் இருபத்தொன்பது சதவீதம் வரை இரும்புச்சத்தை நாம் பெற முடியும். எனவே உங்கள் உணவில் பட்டாணியை தவறாமல் சேர்த்துக் கொள்வதன் மூலம் உங்கள் இரும்புச்சத்து குறைபாடு பிரச்சனைகளை தீர்க்க முடியும். ஏழு. உலர் திராட்சை. ஊற வைத்த உலர் திராட்சை பெரும்பாலான உலர் பழங்கள் இரும்புச்சத்தின் நல்ல ஆதாரங்களாகும். குறிப்பாக இரத்த அணுக்கள் உருவாவதற்கு ஊற வைத்த உலர் திராட்சைகளை சாப்பிட்டு வருவது நல்லது. எனவே தினமும் எட்டு முதல் பத்து உலர் திராட்சையை இரவில் தண்ணீரில் ஊற வைத்து மறுநாள் சாப்பிடுவது இரத்தத்தை பெருக்க உதவுகிறது. மேலும் பேரிச்சம்பழமும் அதிக அளவில் இரும்பு சத்தை கொண்டு உள்ளது. எட்டு. கேழ்வரகு. கேழ்வரகில் இரும்பு சத்து அதிகம் உள்ளதால் இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கச் செய்து இரத்த சோகை ஏற்படாமல் தடுக்கிறது. மேலும் வேலைப்பளு நிறைந்தவர்கள் கேழ்வரகு கொண்டு செய்யப்பட்ட உணவுகளை சாப்பிட்டு வர மன அழுத்தத்திலிருந்தும் விடுபடலாம். ஒன்பது. பூசணி விதைகள். பூசணி விதைகள் மிகவும் சத்தான மற்றும் சுவையான ஒரு நொறுக்கு தீனி ஆகும். புரதம், நார்ச்சத்துக்கள், கால்சியம் போன்றவை இவற்றில் அதிகமாக உள்ளன. நூறு கிராம் பூசணி விதைகளில் ஒன்பது மிகி இரும்புச்சத்து உள்ளது. இது தினசரி தேவையான மதிப்பில் ஐம்பது சதவீதம் ஆகும். பத்து. அத்திப்பழம். அத்திப்பழத்தில் இரும்புச்சத்து ஒரு கிராம் அளவு உள்ளது. கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் தாதுக்களும் நிறைந்து உள்ளதால் எலும்பு வளர்ச்சிக்கும் பலத்திற்கும் உதவுகிறது. இளம் பெண்கள் முதற்கொண்டு மாதவிடாய் காலம் முடிவுறும் நிலையில் உள்ள பெண்கள் வரை தினம் அத்திப்பழத்தை இரவு நீரில் ஊற வைத்து காலை எழுந்தவுடன் நீரை குடித்து பழத்தை மென்று சாப்பிட மாதவிடாய் சம்பந்தப்பட்ட கோளாறுகள் நீங்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்றும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க விரும்பினால் காமெண்ட் செய்யவும்.